அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகலாம், சிவன் கோயிலுக்கு போகலான்னு சொல்லி நானும் அண்ணனும் கிளம்பியிருக்கிறோம். அந்த கோயிலுக்கு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் போக போகிறோம். அது வேறு நண்பர் ஒரு டைம் சொல்லியிருந்தார். அந்த இன்றைக்கி தான் அந்த கோயிலுக்கு போகணுன்னு எங்களுக்கு தோணுச்சு, கிளம்பி போயிட்டுருக்குறோம். இப்போ நம்ம போகிற பாதை தான் அந்த ஊருக்கு செல்லக்கூடிய பாதை, சோமந்துறை சித்தூர். இப்போ நம்ம அந்த ஊருக்கு வந்துட்டோம். இப்போ அந்த கோயிலோட அறிவிப்பு பலகையை பார்க்குறீங்க. அடுத்து உள்ள ஒரு கல் பதிச்சிருக்காங்க, அதில் அந்த கோயிலோட டீட்டெயில்ஸு வரலாறு எழுதி போட்டிருக்காங்க.
ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நானும் என் நண்பரும் வந்து எப்போவும் ரெகுலராக வந்து ஒரு வாக்கிங் ஜாக்கிங்லாம் போயிட்டு ஒரு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு ஒரு டீ சாப்பிட்டா நாங்கள் பேசுவோம். அப்படி பேசும்போது இன்னைக்கு காலையில் வந்து எனக்கு வந்து சிவன் கோயில் போகணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதை என் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணேன். சரி போகலாமே, நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோமந்துறை சுத்து சித்தூரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க, கல்யாண தடைகள் எல்லாமே வந்து நீங்கிரும் அப்படின்ற மாதிரி நம்ம நண்பர் ஒருத்தர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொன்னார். ஒரு ஆறு ஏழு மாதம்லாம் இருக்கும். அவங்க சொன்னப்பெல்லாம் சொல்லுவாங்க, நம்ம காதில் வாங்கிக்குவோம். பட் அதுக்கப்புறம் வந்து அந்த முயற்சியை நம்ம எடுக்க மாட்டோம். இப்போ திடீர்னு இன்னைக்கு காலையில் நீங்கள் சிவன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆள் மனசு சொன்னதுக்கப்புறம் வந்து நம்ம நண்பர்கிட்ட சொன்னேன். அவர் போகலான்னாரு. ஆனால் நாங்கள் நினச்சி வந்ததை விட இங்கே சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்து சாதாரணமாக எப்பவும் போகிற மாதிரி ஒரு நாளாக தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் இன்னைக்கு வந்து அண்ணா அபிஷேகம், அதாவது வருஷத்துல ஒரு வாட்டி தான் இந்த நிகழ்ச்சி வருமாமா. அப்படி ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் கலந்துக்கிறதுக்கு உண்மையிலேயே ரொம்ப பாக்கியம் அடைஞ்சிருக்கிறோம். அப்புறம் இந்த கோயிலோட சிறப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகு கேது உள்ளவங்க, செவ்வாய் தோசை உள்ளவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கல்யாணம் வந்து தடைகள் ஆகிட்டே இருக்குது அப்படின்னா இந்த கோயிலில் வந்து ஜாதகங்கள் ஒரு ரெண்டு. இங்கே இன்னொரு சிறப்பு அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுந்தரேஸ்வரர் ஐயாவும் மீனாட்சி அம்மாவும் பக்கம் பக்கமே இருக்காங்க. ரெண்டு நந்தி பகவான் இருக்காங்க பக்கத்துல. பார்க்கறதுக்கே வந்து ஒரு அற்புதமான ஒரு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா அந்த கோயிலில் நிறைய விஷயங்கள் இருக்கு. அது நமக்கு சொல்ல தெரியல, ஃபர்ஸ்ட் டைம் தானே நம்ம கேட்டிருக்கிறோம். அதை அண்ணா இப்போ உங்ககிட்ட எல்லாமே ஷேர் பண்ணுவாங்க.
இதில் இன்னைக்கு வந்து இந்த அன்ன அபிஷேகம் எல்லாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அன்னத்தை சாப்பாடை சமைச்சு சிவன் மேலே படைக்கப்பட்டு அந்த சாப்பாடை வந்து மக்களுக்கு வந்து அன்னதானமாக வந்து பண்ணாங்க. நல்ல கூட்டம், நல்ல வரவே வரவேற்பு இருந்தது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வாரங்கள் தொடர்ந்து இந்த கோயிலுக்கு கல்யாண தடை இருக்கிறவங்க வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த பன்னெண்டு வாரத்திற்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஒரு க ஜாதகம் வந்து செட் ஆகிடுது. கல் திருமணங்களும் நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து இது நடந்ததுக்காகவே வந்து இங்கே ரெகுலராக வந்துட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அவங்களையும் கேட்டோம், அவங்களும் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்போ வந்து நமக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம கோயிலுக்கு வந்து மனசுல பட்டா தான் போவோம். மற்ற நேரம் ஒருத்தர் சொல்றாங்கன்னா போக மாட்டோம். அப்படி என்னோட மனசு அப்படி. அப்படி இந்த இந்த கோயிலுக்கு வர சொல்லி சொல்லி ஆறு ஏழு மாசம் ஆச்சு. ஆனால் எனக்கு திடீர்னு வந்து தோணுச்சு இந்த கோயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு வந்தோம். வந்ததுக்கு ஒன்றும் எந்த ஒரு குறையும் இல்லை, மனசு திருப்தியா இருக்கு. மற்ற விஷயங்களை அண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். காலையில் நம்ம நண்பர் ஆறு மணிக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு சிவன் கோயிலுக்கு போகலாங்களா அப்படின்னு என்னை கேட்டார். சரி போகலாம் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு சிவன் கோயிலை சொன்னார். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிருந்து நாலாமூல சுங்கம் பன்னெண்டு கிலோமீட்ரு, அங்கிருந்து சோமதரி சித்தூர் அந்த இடத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படிங்கிற சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இது பார்த்துட்டிங்கன்னா மிகவும் நூறு வருடங்கள் க கலந்து பழமையான கோயில். இப்போ கோயில் நுழைவாயிலில் இடதுபுறம் பார்த்துட்டிங்கன்னா அப்படின்னா தட்சிணாமூர்த்தி இருக்கிறாரு. அப்படியே அவர் வழிபட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர் அவரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வள்ளி சுப்பிரமணியன் தெய்வானை முருகன் முருகரை வந்து வழிபடலாம். அதை சாமி கும்பிட்டு அப்படியே இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கால பைரவர் கால பைரவர் நம்ம வழிபட்டுட்டு அப்படியே பின்னாடியே கருப்பாயன் வச்சுக்கிறாங்க. கருப்பாயன் நம்ம சாமி கும்பிட்டு முன்னாடி வந்தோம்னா கோயில் நுழைவாயில் வலது சைடு சிவசூரியன் சாமி இருக்கிற அப்படி அவரையும் நம்ம வழிபடுறோம். வழிபட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நேராக மீனாட்சி அம்மையார் வந்து தெற்கு பா தெற்கு நோக்கி இருக்கிறாங்க. நுழைவாயில் நேராக உள்ளே பார்த்தீங்கன்னா மீனாட்சி.